நுரையீரலில் பிரச்சனை இருக்குது, ஒன்று ஃபஸ்ட்டு கிட்னி ப்ராப்ளமோ இல்லை லிவரில் இருக்கக்கூடிய ப்ராப்ளமோ சரியாகணும் அப்படின்னா லங்ஸை ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக நுரையீரலை பலப்படுத்துவதற்கும் நிறைய ஸ்மோக் பண்ணி ஸ்மோக் பண்ணி நீங்கள் லங்ஸை கெடுத்து வச்சுருக்கீங்க, நிக்கோட்டின் லெவல் அதிகமாக இருக்குது பிளட்டில், ஸோ ஸ்மோக்கிங்னால லங்ஸ் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதற்கான ஒரு பெஸ்ட்டு டீடாக்ஸ் மெத்தட் என்னன்றதை பார்க்கலாம். நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய சளி, நீர் இது வெளியேற்றுவதற்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா தூதுவளை. இந்த தூதுவளைன்னு சொல்கிற இந்த கீரை வகை அருமையான ஒரு காயக்கற்ப மூலிகை. கபத்தை வேரோடு வெளியில ஏற்றுவதற்கு வெளியேற்றுவதற்கு தூதுவளை, அதுவும் வெண் தூதுவளை அப்படின்னு சொல்லுவோம். தூதுவளையில் நார்மலாக இந்த ஊதா நிறத்தில் நீங்கள் ஃப்ளவர்ஸ் பார்த்துருப்பீங்க, ஒயிட் கலர்லேயும் இருக்கும். அந்த வெண் தூதுவளை ஒரு முக்கியமான ஒரு காயக்கற்ப மூலிகை. ஸோ வெண் தூதுவளை இந்த பொடி கிடைச்சா எடுத்துக்கோங்க, இல்லை நார்மலாக தூதுவளை பொடி இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதை அடிக்கடி தேனில் கலந்தோ இல்லை தூதுவளையை நம்ம வந்து க சூப் மாதிரியோ இல்லை நல்லா கொதிக்க வச்சு இதனோட சில மூலிகைகள் சேர்த்து கஷாயம் மாதிரியோ பருகிட்டு வந்தோம்னா நுரையீரல் இருக்கக்கூடிய சளி உங்களுக்கு நல்லாவே வெளியேற ஆரம்பிக்கும்.